Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை தேய்பிறையில் அஷ்டமியானது வருதுங்க. இந்த அஷ்டமி அன்னைக்கு நாம் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், இந்த வழிபாடு செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும், எந்த தெய்வத்தை வழிபாடு இந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த நாளில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சில குடும்பங்களில் காலங்காலமாக பல தலைமுறைக்கு கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பல தலைமுறைகளாகவே அந்த குடும்பம் கஷ்டத்திலே தான் வாழ்ந்து வந்திருக்கும். இப்படி விடாமல் துரத்தக்கூடிய உங்கள் குடும்ப கஷ்டங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்றால், கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து கொண்டே போக வேண்டும் என்றால், நாளை தினம் தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு ஏற்ற வேண்டிய 5 சிறப்பான விளக்குகளை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை தினம் எப்பேடு பட்டாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார வழிபாட்டை செய்து விடுங்க. உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஸோ அது எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு 10 மணி வரைக்கும் தேய்பிறை அஷ்டம திதியானது இருக்குங்க. தேய்பிறை அஷ்டம திதியான நாளை நாள் ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி காலபைரவரை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாளை தினம் வியாழக்கிழமை மதியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை ராகு கால நேரம் இருக்குங்க. அந்த நேரத்தில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். நாளை நாள் சிவன் கோவில்களில் இந்த நேரத்தில் திறந்து இருக்குங்க. அந்த சமயம் காலபைரவருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய 5 விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்குங்க.
ஆனால் சில கோவில்களில் நாளை நாள் இந்த நேரத்தில் திறந்து இருக்காது. அப்படி திறந்திருக்கலனா பரவாயில்லை. கோவில் இந்த ராகு கால நேரத்தில் திறக்கவில்லை என்றால் நாளை தினம் மாலை 6 மணிக்கு மேல் தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவருக்கு சிவன் கோவில்களில் சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஒன்று, நான் சொன்ன நேரத்தில் கோவில் திறந்திருந்தா அந்த நேரத்தில் பரிகாரம் செய்யுங்க. இல்லை கோவில் மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே திறந்திருக்குள்ள அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யுங்க. உங்களுக்கு எந்த நேரம் கோவில் திறந்திருக்கோ அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்திடுங்க. நாளை நாள் 5 மண் அகல் விளக்குகளை புதுசாக வாங்கி கொள்ளுங்க. வாங்கின அந்த அகல் விளக்குகளை தண்ணீரில் போட்டு ஊற வைத்துக்குங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து காய வைத்து கொள்ளுங்க. நாளை அந்த புது மண் அகல் விளக்குகளை கோவிலுக்கு போகும்போது எடுத்து போங்க. அதுக்கு தேவைப்படக்கூடிய நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசுனை, தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த 5 எண்ணெய்களை 100 மில்லி அளவு வாங்கி கொள்ளுங்க. தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றுங்க. இப்போ ஒரு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னொரு விளக்கெண்ணெயில் இழுப்பெண்ணெய், இன்னொரு விளக்கில் பசுநெய், இன்னொரு விளக்கில் தேங்காய் எண்ணெய், இன்னொரு விளக்கில் விளக்கெண்ணெய், இந்த மாதிரி 5 எண்ணெய்களையுமே தனித்தனி விளக்குகளில் வந்து ஊற்றுங்க. ஒவ்வொரு எண்ணங்களையும் ஊற்றுங்க. ஒவ்வொரு எண்ணெய்களையும் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் திரி போட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி காலபைரவரை மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய பல தலைமுறைகளாக தொடரக்கூடிய உங்கள் கஷ்டங்கள் தீரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மெயினாக கடன் சுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் இருந்து வந்த பணப்பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். பணப்பிரச்சனை அல்லது மனது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் பலனளிக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. 5 எண்ணெய்களையும் ஒன்றாக சேர்க்கக்கூடாது. 5 எண்ணெய்களையும் தனித்தனியாக எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் வாங்கிய 5 புது மண் அகல் விளக்குகளை தனித்தனியாக ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை வணங்கணும். அப்படி வணங்கினீங்கன்னா தான் நிச்சயம் உங்கள் கஷ்டம் தீரும். உங்களால் முடிந்தால் அபிஷேக பொருட்களை கூட நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது பைரவருக்கு வாங்கி கொடுங்க. அதுவும் சிவப்பு நிற பூக்களை வாங்கி கொண்டு போய் பைரவருக்கு சாத்துங்க. முடிந்தால் புனுகு வாங்கி பைரவருக்கு தானம் கொடுங்க. இவையெல்லாம் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. பல தலைமுறைகளாக தொடரக்கூடிய உங்கள் குடும்ப பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த வழிபாடு நிச்சயம் கைமேல் பலனை கொடுக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை வந்து நான் இப்போ முடிக்கிறேன். கண்டிப்பாக நாளை நாள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கூட வராகி அம்மன் தீப வழிபாடு வந்து செய்யலாங்க. அஷ்டமியில் வந்து இந்த வழிபாடு செய்கிறத விட பஞ்சமியில் செய்கிறது நல்லது. ஸோ பஞ்சமியில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் செய்வாங்க. நம்மளுடைய வம்சம் எந்தவித தடையும் இல்லாமல் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதுதான் வாழையடி வாழை என்பதற்கு அர்த்தம். 16 செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் செய்வதில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு செல்வமே குழந்தை பாக்கியம்தான். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் படக்கூடிய வேதனையை நம்மளால் சொற்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்ல இயலாது. அப்படிப்பட்ட குழந்தையின்மை பிரச்சனை தீர்வதற்கு செய்யக்கூடிய வராகி அம்மன் தீப வழிபாட்டை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வைத்தாலும் அந்த சொத்துக்களை அனுபவிப்பதற்கென்று பிள்ளை வேண்டும். அன்றைய காலத்தில் ஒரு குடும்பத்தில் 10-15 பிள்ளைகள் கூட பிறப்பாங்க. இன்றைய காலத்தில் ஒன்று பிறப்பதே மிகவும் அரிதாக போய்விட்டது. இதற்கு வாழ்வியல் ரீதியான காரணங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் காரணமாக திகழ்கிறது. மருத்துவ ரீதியாக ஆலோசனை பெற்றுக்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த வராகி அம்மன் வழிபாட்டையும் நீங்கள் செய்தீங்கன்னா விரைவிலே குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி வாங்க பார்க்கலாம். இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்றலாம். வராகி அம்மனுக்கு உகந்த திதியான பஞ்சம திதி அன்று கூட இதை நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை அன்று ஏற்ற ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த முறை வரக்கூடிய பஞ்சமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சக்தி வாய்ந்த பஞ்சமி. அதனால் இந்த பஞ்சமியில் விளக்கேற்றுவது சிறப்புக்குரியதாக திகழும். அதனால் இந்த பஞ்சமியில் விளக்கேற்றுங்க. வரக்கூடிய அந்த பஞ்சமி தினம் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜரைய வராகி அம்மன் படம் இருந்ததுன்னா அந்த படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்க. முதல் நாள் மட்டும் முருகப்பெருமானுக்கு சேர்த்து ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அதோடு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வைக்கணும். மற்ற நாட்களில் தீபம் மட்டும் ஏற்றினாலே போதும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு அரச இலை தேவைப்படும். 2 அரச இலைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவி கொண்டு அந்த அரச இலைக்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. அரச இலையின் நுனியானது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். தீபமும் கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். இப்பொழுது இந்த 2 அரச இலைகளுக்கு மேலே புதிதாக வாங்கிய 2 அகல் விளக்குகளை வைத்து கொள்ளுங்க. இந்த அகல் விளக்குகளுக்கு சந்தன குங்குமம் வைத்துவிட்டு அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி 2 பஞ்சுத்திரிகளை ஒன்றாக இணைத்து ஒரு திரியாக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க.
இப்படி நாம் தீபம் ஏற்றி வைத்து வராகி அம்மனிடம் குழந்தை பாக்கியம் வேண்டினீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாததால் பட்ட கஷ்டங்கள் என்றுமே உங்களுக்கு இனி வராது. அனைத்தையும் அந்த அம்மாவிடம் கூறுவது போல வராகி அம்மனிடம் கூறி வழிபாடு செய்யுங்க. இப்படி தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது 5:30 மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபட வேண்டும். இயன்றவர்கள் தினமும் அரசியலை மாற்றலாம். இயலாதவர்கள் அரசியலை காய்ந்த பிறகு புதிதாக மாற்றி வைத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். 48 நாட்கள் பலன் கிடைக்காத பட்சத்தில் 90 நாட்கள் வரை கூட ஏற்றலாம். உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு தான் பலன் கிடைக்கும் என்பதில் நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வராகி அம்மனை வழிபட்டு பாருங்க. அற்புத சக்திகள் கொண்ட வராகி அம்மனை முழு மனதோடு நம்பி இந்த தீப வழிபாட்டை செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் விரைவிலே குழந்தை பாக்கி கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க வழிபாட்டு பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவில் குழந்தை பாக்கி கிடைக்கிறதுக்கு பஞ்சமி வரக்கூடியதுனால இந்த பரிகாரத்தை சேர்த்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நாளை நாள் அஷ்டமியில் என்ன பரிகாரம் செய்யணும், பஞ்சமியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் பார்த்தது இப்போ வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட பலனுக்கு வந்து என்ன வேணுமோ அதை வந்து இந்த பரிகாரங்களை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.